தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். திருமணம் பார்க்க போகிறணுங்க, கல்யாணம் பார்க்க திருமணம் பண்ணணுங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு பார்க்க போகணுங்க. எந்த நாளில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி. ஏன் இவர் எப்போ பார் புதன், வியாழன், வெள்ளி சொல்கிறான்னா, இரு கண்கள் உள்ள தினங்க. புதன், வியாழன், வெள்ளி வந்து இரு கண்கள் உள்ள தினம். இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்கள் ஞாயிறு வந்து ஒற்றை கண் உள்ள தினம், செவ்வாய் சனி குருட்டு தினம். புரியுதுங்களா? அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை திருமணம் பண்ணிங்களா அலைச்சல் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை வளக்காப்பு பண்ணிங்கன்னா டெலிவரி நேரத்தில் பிரச்சனை வரும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், நிறையா கணக்கு இருக்குதுங்க. புரியுதுங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கோணுங்க. என்ன பிரச்சனைன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சு பண்ணணுங்க. அதை விட்டு போட்டு ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு கிழமைன்னு பண்ணி போடுறது வந்து பெருசு இல்லைங்க. அதனால் இந்த புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்களை பெண் பார்க்க போகலாங்க. போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு பண்ணி போட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வத்தை வேண்டிட்டு போகிறதும் ரொம்ப நல்லதுங்க. பெண்ணு பார்க்க போகணுங்க, நல்ல பெண்ணாக அமையணுங்க, நல்ல குடும்பம் எங்களுக்கு இருக்கணும், எங்களை புரிஞ்சுக்கோணுங்க, நாளைக்கு எங்களை பார்க்குற மாதிரி இருக்கணுங்க, அவங்கள நாங்கள் பார்க்குற மாதிரி இருக்கணும், சம்பந்தி வழியிலும் ஒற்றுமையாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இடம் எனக்கு அமையணும் இறைவா அப்படின்னு குலதெய்வத்தை வேண்டி போட்டு போவாங்க. அவர் நல்ல வழி கொடுப்பாருங்களாம்மா. இல்லை அங்கிருந்து கூட வேறு ஒரு வழியை காட்டுவா அப்படிங்களாம்மா. புரியுதுங்களா? அதனால் நம்ம வீட்டில் கூட சாமி கும்பிட்டு போட்டு போகலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏனுங்க, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டுங்க. நன்றி, வணக்கம்.